தலைவர் அவர்களே, திருப்போரூர் தொகுதி தையூர் பகுதியில் ஏற்கனவே மாநகர போக்குவரத்து பணிமனை அமைப்பதற்கான திட்டம் இருந்ததாக அறிகிறேன். அதை நிறைவேற்றி தருவதற்கு அமைச்சர் முன்வருவாரா என்றும், அந்த பகுதியிலே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இடம் அஹ், கூட்டுறவு மூலம் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை சமூக விரோதிகள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளருடைய நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாட்டிலே பேருந்து கட்டண உயர்வு இல்லாமல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பழைய பேருந்து கட்டண அளவிலேயே பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டு பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமல் இருப்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அறிவார்கள். எனவே அதன் காரணமாக மான நம்முடைய போக்குவரத்து கழகங்களில் போதிய நிதி இல்லாத காரணத்தினால் புதிய பணிமனை அமைக்கின்ற பொழுது அதற்கு சிரமமாக இருக்கிறது. கடந்த ஆண்டு இதே போன்று பணிமனை அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்த பொழுது அவருடைய சொந்த ஏற்பாட்டில் அதை செய்தால் அதை தருவோம் என்று உத்தரவாதம் அளித்தேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே போன்று மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன் அவர்களும் மாண்புமிகு தமிழரசி அவர்களும் நம்ம கரூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட அக்கா அவர்களும் அவர்களே அமைத்து தருவதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். எனவே சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலேயே அவற்றை அமைத்துக் கொள்வதற்கு தாங்கள் முன்வந்தால் அவற்றை கூடிய விரைவில் செய்து தருவதற்கு நம்முடைய போக்குவரத்து கழகம் நடவடிக்கை எடுக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதி உட்பட்ட கொல்லிமலை ஒன்றியத்தில் அரசு பேருந்து பதினைந்து பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது பழுது ஏற்பட்டால் நாமக்கல்லிருந்து தான் மெக்கானிக்கல் வந்து பழுது பார்க்கிற நிலை இருக்கிறது. அப்படி என்றால் இரண்டு நாள் மூன்று நாள் கூட ஆகிறது. அந்த நிலையை போக்க கொல்லிமலை மேலே அரசு ஒரு ஏக்கர் நிலம் தானமாக, ஒரு ஏக்கர் நிலம் ஏற்கனவே அரசு பேருந்து மூலமாக நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நிலத்தில் அரசு பேருந்து பணிமனை அமைக்க ஆவண செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே கூறிய பதிலையே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். அரசினுடைய நம்முடைய போக்குவரத்து கழகங்களுடைய நிதிநிலையை கருத்தில் கொண்டு அவர் இதனை செயல்படுத்துவதற்கு தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியை பயன்படுத்த முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.